வணக்கம், நான் விஷ்ணுபிரியா. இந்த காணொலியில நம்ம என்ன பார்க்க போறோம்னா, பொதுவா நம்ம தமிழ்ல யாரையாவது திட்டுறதுக்கு பயன்படுத்துற சொற்கள் இருக்குது இல்லையா, அதை எடுத்து அதுக்கு என்ன பொருள் அப்படின்னு பார்க்க போறோம். திட்டுறதுன்னு ஆயிடுச்சு, அதுக்கு அர்த்தம் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு திட்டலாம் இல்லையா? முதல்ல நம்ம பார்க்க போற சொல் முட்டாள். முட்டாள் அப்படின்னு நம்ம யாரை திட்டுவோம்? அறிவில்லாதவன் அப்படின்ட்டு ஒருத்தனை பார்த்து தோணுது, இல்லை நீ அறிவில்லாதவன்டா அப்படின்னு சொல்லி அவனை சொல்லி கஷ்டப்படுத்தணும் அப்படின்னு நினைக்கிறப்போ முட்டாள் முட்டாள் அப்படின்னு சொல்லுவோம். அந்த முட்டாள் அப்படிங்கிற சொல்லுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாமா? நம்ம கோவில்கள்ல திருவிழா வந்துச்சு அப்படின்னா கோவில்ல இருக்கிற உற்சவர் சிலையை எடுத்து தேர்ல வச்சு சுற்றி கொண்டு வருவாங்க, பார்த்துருக்கீங்க இல்லையா? தேரோட்டம் அப்படின்னு சொல்லுவோம். அந்த தேர் சின்னதாகவும் இருக்கலாம், இல்ல மிகப்பெரிய பிரம்மாண்ட அளவுல இருக்கிற தேராக கூட இருக்கலாம். அப்படி தேரோட்டம் நடைபெறும் போது எல்லாரும் என்ன செய்வாங்க? தேரை இழுப்பாங்க, வடம் போட்டு இழுப்பாங்க. அந்த வடத்தை பிடிச்சி இழுத்தோம் அப்படின்னா தேர் நகர்ந்துரும். ஆனா அது சரியான திசையில போகணும் இல்லையா? தேர் நம்மளோட வண்டி மாதிரி இல்லை, அதை நம்ம நினைச்ச பக்கம் திருப்ப முடியாது. அந்த திசையை மாத்தணும்னாலும் சரி, எல்லாருக்கும் ஒரு ஓய்வு வேணும் அப்படின்னாலும் சரி, என்ன தேவைப்படும்? ஒரு இடைவெளி தேவைப்படும். அப்போ அந்த தேரை நம்ம நிறுத்தி வைக்கணும். அதுக்குத்தான் முட்டுக்கட்டை அப்படின்னு ஒண்ணு உண்டு. முக்கோண வடிவுல இருக்கும். அந்த முட்டுக்கட்டையை யாரு வச்சிருப்பாங்க அப்படின்னா முட்டாள். அந்த முட்டுக்கட்டையை பயன்படுத்தி அந்த தேரோட சக்கரத்தை நிறுத்தி வைப்பாங்க இல்லையா, அவங்களத்தான் முட்டாள் அப்படின்னு சொல்லுவாங்களாம். அந்த முட்டாள்களை பாருங்க, தேர்ல சாமி வரும்போது சாமியை வேடிக்கை பார்த்துட்டு இருக்க கூடாது. எல்லாரும் வடம் இழுக்கிறாங்க அப்படின்னு அவங்களும் போய் இழுக்க கூடாது. திருவிழா அப்படின்னா என்னென்னலாமோ நடக்கும். அங்கெல்லாம் அவங்களோட கவனத்தை சிதற விடாம அவங்களோட கவனம் எல்லாம் எங்க இருக்கணும்? தேர் சக்கரம் எங்க போகுது, எப்போ நிறுத்த சொல்றாங்க, எப்போ அதோட திசை மாறுது, எப்போ நாம அந்த முட்டுக்கட்டையை கொண்டு தேர் சக்கரத்துல வைக்கணும் அப்படின்னு கவனத்தோட இருக்கணும். ஆனா அந்த முட்டாளை பார்த்தோம் அப்படின்னா சும்மா இருக்கிற மாதிரியே இருக்கும். ஏன்னா அவங்களோட வேலை வெளியில இருந்து பாக்குறதுக்கு ரொம்ப சாதாரணமான வேலை மாதிரி இருக்கும். சும்மா நின்று பார்த்துக்கிட்டே இருக்கணும், அந்த முட்டை வைக்கணும், எடுக்கணும், அவ்வளவுதான். அப்படி பார்த்தா அவங்க பார்த்தா சும்மா இருக்கிறாங்க அப்படின்னு தான் தோணும். மற்ற வேலையை அவங்க செய்யக்கூடாது, அதனாலதான் செய்யாம இருக்கிறாங்க. கவனம் செதறக்கூடாது, அதனாலதான் அவங்க சும்மா இருக்கிறாங்க. ஆனா மத்தவங்களுக்கு எப்படி தெரியும், இவன் சும்மா இருக்கிறான்ப்பா, ஒரு வேலையும் செய்ய மாட்டேங்கிறான் அப்படிங்கிற மாதிரி தான் தெரியும். அப்போ யாரோ ஒருத்தங்க இந்த மாதிரி எந்த வேலையும் செய்யாம இருக்கிறவங்களை பார்த்து முட்டாள் மாதிரி நிக்காத அப்படின்னு சொல்லியிருப்பாங்களா இருக்கும். யாரோ இப்படி தொடங்கி வச்சிருக்காங்க. அப்படியே வேலை செய்யாதவங்க, வேலை செய்ய அறிவில்லாதவங்க, இந்த மாதிரி எல்லாரையும் முட்டாள்ங்கிற வார்த்தையை சொல்லியே திட்ட ஆரம்பிச்சிட்டோம். ஆனா அந்த முட்டாள் அப்படிங்கிறது யாரை குறிக்குது?
தேர் ஓடும்போது முட்டு கொடுக்கிற அந்த முட்டாள்களை தான். இந்த தேரோட்டத்தப்ப மட்டும் இல்ல, இன்னும் சில இடங்கள்லயும் இந்த முட்டு கொடுத்தல் அப்படிங்கிற வேலையை செஞ்சுட்டு வந்திருக்கிறாங்க. அது எந்தெந்த இடம் அப்படின்னா, பல்லக்கு தூக்குவாங்க இல்லையா? முன்னாடி ராஜா, ராணி, ஜமீன்தார் இவங்க எல்லாம் ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போகணும் அப்படின்னா பல்லக்குல தூக்கிட்டு போவாங்க. அந்த மாதிரி பல்லக்கு தூக்கிட்டு போறவங்களுக்கு தோள்பட்டை வலிக்குது அப்படின்னா அந்த பல்லக்குக்கு ஒரு கட்டையில முட்டு கொடுத்து வைப்பாங்களாம், கொஞ்ச நேரம் அவங்களாம் ஓய்வு எடுக்கட்டும் அப்படின்னு. இவங்களுக்கும் முட்டாள் அப்படின்னு தான் பேராம். சரி, இந்த முட்டாள் அப்படிங்கிற சொல்ல நம்ம திட்டுறதுக்கு பயன்படுத்தலாமா? என்னோட கருத்து என்ன அப்படின்னா கண்டிப்பா பயன்படுத்தலாம். இதுக்கு பொருத்தமான சிலர் உண்டு. அவங்க யாரு அப்படின்னா, ஒருத்தன் தப்பே செஞ்சிருந்தாலும் சரி, தனக்கு வேண்டப்பட்டவன், தனக்கு பிடிச்சவன் அப்படிங்கிறதுக்காக அவன் செஞ்ச அந்த தப்புக்கு அவ்வளவு காரணங்கள் சொல்லி அவன் செஞ்சது சரிதான் அப்படின்னு நிற்பாங்க. அவங்கள நம்ம தோ முட்டு கொடுக்க வந்துட்டான் பாரு அப்படின்னு சொல்லுவோம். அப்படிப்பட்டவங்களை நம்ம தாராளமா முட்டாள் அப்படின்னு திட்டலாம். அடுத்ததை நம்ம பார்க்க போற சொல் மடையன். அந்த முட்டாள் மாதிரியே தான் மடையன் அப்படிங்கிறதையும் அறிவில்லாதவன், எதையும் செய்ய லாய்க்கு இல்லாதவன், அவங்கள தான் மடையன் அப்படின்னு சொல்லுவோம். இந்த மடையன் அப்படிங்கிற சொல் திட்டுறதுக்கானது தானா? அதுக்கு என்ன பொருள் அப்படின்னு பார்த்துருவோமா? மடையன் அப்படிங்கிறதும் ஒரு குறிப்பிட்ட வேலையை செய்யறவங்களுக்கான ஒரு பெயர் தான். அது என்ன வேலை அப்படின்னா, நம்ம நீரை அணை கட்டி தடுத்து வச்சிருப்போம் இல்லையா? அந்த நீர் நிரம்பிருச்சு அப்படின்னா அதுல இருந்து நீரை வெளியேற்றணும். அதே நேரம் வெளியேறிடுச்சு, இனிமே நம்ம நீரை தேக்கி வைக்கணும் அப்படின்னா அதை நம்ம நிறுத்தி வைக்கணும். அதை எதை வச்சு நிறுத்துவாங்க அப்படின்னா அதுக்கு தான் மடைகள் அப்படின்னு இருக்கும். அந்த மடையை நம்ம திறந்தோம் அப்படின்னா அந்த அணையிலிருந்து நீர் வெளியேறும். அதே மாதிரி மூடணும் அப்படின்னா அந்த நீர் வெளியேறது நின்று அந்த அணையில நீர் தேங்கி நிற்கும். இதுக்கு தான் மடை அப்படின்னு பேரு. இந்த மடைகள் எல்லாம் சரியான நேரத்துல திறந்து விடணும், சரியான நேரத்துல போய் அடைக்கணும். இப்படி அந்த மடையை அடைத்தல், திறத்தல் இந்த வேலையை செய்யறாங்க இல்லையா, அவங்கள தான் மடையர்கள் அப்படின்னு குறிப்பிட்டிருக்கிறாங்க. முட்டாள்கள் மாதிரியே தான் இதுக்கும் ரொம்ப கவனம் தேவை. அதை திறந்து மூடுவது சாதாரண விஷயம் இல்லை. அந்த மடைகளை திறக்கணும் அப்படின்னா நீர்ல மூழ்கி மூச்சை பிடிச்சி போய் சரியான நேரத்துல திறந்து விடணும். பாருங்க, இதுவும் மிகவும் முக்கியமான ஒரு வேலை தான், ரொம்ப கடினமான ஒரு வேலை தான். இதுக்கும் கவனம் ரொம்ப முக்கியம். இப்படி கவனத்தோட கஷ்டப்பட்டு செய்யற வேலையை செய்யறவங்களை மடையன் அப்படின்னு சொல்றோம். முட்டாள் கூட பரவாயில்லைங்க, ஆனா அந்த மடையர்கள் என்ன தப்பு செஞ்சாங்கன்னு தெரியல, அவங்க பேரையும் நம்ம திட்டுறதுக்கு தான் பயன்படுத்துறோம். எனக்கு என்னவோ இந்த சொல்லை பயன்படுத்தி அறிவில்லாதவங்களை திட்டுறது தப்புன்னு தான் தோணுது. உங்களுக்கு என்ன தோணுதுன்னு சொல்லுங்க. இந்த மடையன் அப்படிங்கிற சொல்லுக்கு அணைகளோட மதகுகளை அடைக்கிற அந்த மடையன் அப்படிங்கிற பொருள் இல்லை அப்படின்னா இந்த சொல்லுக்கு இன்னொரு மூலமும் இருக்கு. அது என்ன அப்படின்னா மடமை.
மடமைன்னா நம்ம எல்லாருக்கும் தெரியும். அச்சம் என்பது மடமையடா அப்படின்னு ஒரு பாட்டு இருக்குது இல்லையா? நம்ம பயப்படுறது ஒரு மூடத்தனம் அப்படிங்கிறதுதான் அதுக்கு அர்த்தம். அப்போ மடமை, மூடத்தனம் அப்படிங்கிற அந்த சொல்லுல இருந்து மடையன் அப்படிங்கிற சொல் வந்திருந்துச்சு அப்படின்னா நம்ம அப்படி திட்டலாம். அப்படி பார்த்தா அந்த சொல்லுக்கான எழுத்தாக்கம் இந்த மாதிரி இருந்தா சரியா இருக்கும். மடையன் இது வேற, மடையன் இது வேற. இந்த மடையன் அப்படிங்கிறது மடைகளை அடைக்கும் மடையர்களை தான் குறிப்பிடும் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. அடுத்து நாம பார்க்க போற சொல் பன்னாடை. பன்னாடை அப்படின்னு யார சொல்லுவோம்? அதே மாதிரிதான் நமக்கு யாராவது செய்யறது ஏதாவது பிடிக்கல அப்படின்னா பன்னாடை பன்னாடை அப்படின்னு திட்டுவோம். அந்த சொல் எதை குறிக்குது, அது எதுக்கு நம்ம திட்டுறதுக்கு பயன்படுத்துறோம், அதை பார்க்கலாமா? பன்னாடை அப்படிங்கிறது தென்னை மரத்துல இல்ல பனை மரத்துல அந்த ஓலைகள் இருக்குது இல்லையா, அந்த ஓலைகளோட மட்டைகளை தாங்கி பிடிக்கிறதுக்கு அந்த மரத்தோட சேர்ந்து இருக்கிற ஒரு பகுதி அது இப்படித்தான் இருக்கும். இந்த பன்னாடை அந்த மரத்துக்கு எதுக்கு பயன்படுது அப்படின்னா அந்த மட்டைகளை சேர்த்து பிடிக்கிறதுக்கு. ஆனா இதை மக்கள் எதுக்கு பயன்படுத்தினாங்க அப்படின்னா, முன்னாடி சல்லடை இருக்காது இல்லையா, அரிப்பு, அந்த அரிப்புலாம் செயற்கையா செய்யப்படாதப்போ அது ஒரு இயற்கையான அரிப்பா பயன்பட்டு இருக்குது. ஏன்னா அது எப்படி இருக்கும் அப்படின்னா சின்ன சின்ன துளைகள் கொண்ட ஒரு துணி மாதிரி தான் இருக்கும். அதை நம்ம வச்சு எதையாவது நம்ம பதநீர் செய்யறோம் அப்படின்னா அதை அதுல ஊத்தணும் அப்படின்னா தேவையில்லாத பொருட்கள் அது மேல தங்கிரும், கீழே தெளிவான பதநீர் வந்துடும். இந்த மாதிரி எதையாவது அரிக்கிறதுக்கு சல்லடையா இந்த பன்னாடை பயன்பட்டு இருக்குது. அப்ப பாருங்க, இந்த பன்னாடை என்ன பண்ணுது, தேவையில்லாத பொருட்கள் குப்பைகள் எல்லாம் தான் கிட்ட வச்சுக்கிட்டு நல்லதெல்லாம் ஒழுக விட்டுருது. இந்த மாதிரி ஒருத்தங்க தேவையில்லாத குப்பைகள் எல்லாம் மனசுக்குள்ள வச்சுக்கிட்டு நல்லதெல்லாம் ஓட விட்டுறாங்க இல்லையா, அவங்கள பன்னாடை அப்படின்னு திட்டுறாங்க. அப்போ பன்னாடை அப்படின்னு நம்ம ஒருத்தரை திட்டுறோம் அப்படின்னா அவர் எப்படிப்பட்டவரா இருக்கணும்? மத்தவங்க மேல வஞ்சம், சூழ்ச்சி, வன்மம் இது எல்லாத்தையும் மனசுல வச்சுக்கிட்டு அவங்க செஞ்ச நல்லதெல்லாம் மறந்துடுவாங்க இல்லையா, கெட்டதை மட்டுமே வச்சுக்கிட்டு நல்லதை விட்டுறவங்க, அவங்கள நம்ம தாராளமா பன்னாடை பன்னாடைன்னு நல்லா திட்டலாம். அடுத்த சொல் சில்லாட்டை. இது நான் சின்ன வயசுல நிறைய கேள்விப்பட்டிருக்கிறேன். எங்க அம்மா சில்லாட்டை சில்லாட்டைன்னு எங்களை எல்லாம் திட்டுவாங்க. இந்த சில்லாட்டை அப்படிங்கிறது என்னன்னா, நம்ம பன்னாடை பார்த்தோம் இல்லையா, அதே தான். தென்னை மர மட்டை இல்லைன்னா பனை மர மட்டைய மரத்தோட சேர்த்து பிடிச்சிக்கிறதுக்கு உள்ள ஒரு பொருள் அதுதான். இது எப்படி இருக்கும் அப்படின்னு ஏற்கனவே பார்த்தோம். குட்டி குட்டி துளைகளோட இருக்கும். சில் அப்படின்னா நுண்மை. அப்போ சில்லாட்டை அப்படிங்கிறது நுண்ணிய துளைகள் கொண்ட ஆடை அப்படிங்கிற மாதிரி ஒரு பொருள்ல உருவான ஒரு சொல்லா இருக்கலாம். நாங்க சின்ன வயசுல பனை மரத்துல இருந்து இதெல்லாம் எடுத்துட்டு வந்திருக்கிறோம். அது எப்படி இருக்கும் அப்படின்னா குருவி கூடு மாதிரி சிக்கலா இருக்கும்.
அது பாக்குறதுக்கே ஒரு மாதிரி ஒழுங்கு இல்லாத மாதிரி இருக்கும். அப்போ நாங்க தலை வாராம இருந்தோம், எண்ணெய் தேய்க்காம தலை வாராம குருவி கூடு மாதிரி தலையை வச்சுட்டு இருந்தோம்னா, தலையை சில்லாட்டை மாதிரி வச்சிருக்கிய, எண்ணெயை தேய்ச்சி தலையை சீவு அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த சில்லாட்டை நாங்க எரிக்கிறதுக்கும் பயன்படுத்துவோம். அதை எரிக்க எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனா அதை அடுப்புக்குள்ள நுழைக்கவே முடியாது. அது இப்படித்தான் நிற்கும். அதை மடக்கவே ரொம்ப கஷ்டமா இருக்கும். அது எரிக்கும் போது சட சட சடன்னு சத்தம் வரும். அதுல இருந்து நெருப்பு பொறியா பறக்கும். இதனாலயோ என்னவோ நாங்க எரிச்சல்ல கத்திக்கிட்டு இருக்கோம், சண்டை போடுறோம் அப்படின்னா சில்லாட்டை மாதிரி நிக்கிறா பாரு அப்படின்னு எங்க அம்மா திட்டுவாங்க. சில்லாட்டைன்னு சொன்ன உடனே எனக்கு இன்னொரு சொல்ல ஞாபகத்துக்கு வருது, சிலுப்பட்டை. இதோட அர்த்தம் என்ன அப்படின்னு பாத்துருவோம். சிலும்பிட்டு நிக்குது, சிலுப்பிக்கிட்டு நிக்குது அப்படின்னு சொல்லுவோம். இப்போ நகத்துக்கிட்ட ஒரு சின்ன சதை துணுக்கு இப்படி தூக்கிட்டு நிக்குது, அது ஒரு மாதிரி நமக்கு எரிச்சலா இருக்கும். அப்படி நின்னுச்சு அப்படின்னா சிலும்பிட்டு நிக்குது அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? அதுதான், அதாவது அடங்காம நிக்குது, அதுதான் சிலும்புதல், சிலுப்புதல் அப்படின்னு சொல்லுவோம். அப்போ உங்க எல்லாருக்கும் புரிஞ்சிருக்கும், யாரு யாருக்கும் அடங்காம அப்படியே சிலுப்பிட்டு நிக்கிறாங்களோ. இப்போ சேவல்லாம் சண்டைக்கு போகும்போது அப்படியே சிலுப்பிட்டு நிற்கும் பாத்தீங்களா? அப்படி சண்டைக்கு போற ஒருத்தங்களை சிலுப்பட்டை அப்படின்னு சொல்லலாம். இந்த சொல்லோட இந்த காணொலியை நான் முடிச்சுக்கிறேன். இன்னும் சில சொற்களை நான் எடுத்து வச்சிருக்கேன், அதை இன்னொரு பாகமா பதிவிடலாம் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா பெரிய காணொலியா போட்டா அது பாக்குறதுக்கு உங்களுக்கு கொஞ்சம் சலிப்பா இருக்கும் இல்லையா? அதனால இப்படி நாம எப்பவுமே பயன்படுத்துற சொற்களோட பொருளை தெரிஞ்சுக்கிறது உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கா, இந்த மாதிரி காணொலிகள் வேணுமா அப்படிங்கிறத கண்டிப்பா சொல்லுங்க. அடுத்த காணொலியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.